அந்த மாதிரி அல்ல திஸ் இஸ் ஒரு செகண்ட் பார்ட் ஆஃப் லூசிஃபு ஸோ அது எவ்வளோ நல்லா எடுக்க முடியும் அது நம்ம எடுத்திருக்கேன் இனி நீங்க தான் பார்த்துட்டு அது ப்ளஷ் பண்ணி தேங்க்யூ ஆயிரம் கோடி கிடைச்சா நல்லது உங்கள் நாக்கு பொண்ணாக இருக்கட்டும் சார் சார் இந்த கேள்வி டப்பிங் பெர்ஷன் வந்து ஆர்பி பாலா நல்லா பண்றாருன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க அவரோட டைரக்ஷன்ல நீங்கள் நேரடி படம் பண்ணுறதுக்கு ஐடியா இருக்கா केलिए हाँ मोगल नाल सो ये पुरी ले हाँ हाँ और एक कुपिल ले ना ये ना पनो औरे प्रचुरात सर रिसिस फॉर यू कुपटा चा हिले नहीं चा औरे उतने में चल ले प्रचुरात सर राइट शॉर्ट या या रिसिस फॉर यू सर यू हैड काइंड ऑफ कुटा डो वीडियो इंट्रोड्यूसिंग ऑल द कैरेक्टर्स फॉर थर्टी डेज And in that, while introducing your character, you'd say that uh, as a director, this film, well, the first part was kind of complicated because there were several characters in it. And the second part is going to be even more complicated because more characters are going to come out. For someone who's not watched the first part, will it be possible for them to understand the story? Yeah, good question actually. So I have also answered this in multiple platforms across our promotional campaign. இந்த படம் வந்து டிசைன் பண்ணியிருக்கிற விதமே வந்து மை ரைட்டர் முரளி கோபி அண்ட் ஐ வெரி பர்டிகுலர் இது ஒரு ஸ்டாண்ட் லோன் பில்மா கூட இது இது ஷுட் பி ஏபிள் டு எக்ஸிஸ்ட் அதே குவாலிட்டி இதோட இந்த ஃபிரான்ச்சை தேர்ட் பார்ட்டும் அப்படிதான் பண்ணணும்னு வில் கம்ப்ளீட்லி அண்டர்ஸ்டாண்ட் த பிளாட் ஸ்டோரி நரேட்டிவ் எவ்ரி திங் செகண்ட் பார்ட் ஆமா தியேட்டர்ல உட்காந்துட்டு இருக்கும் ஒரு வேலை இஃப் சம்மன் பர்டிகுலர் டயலாக் அப்படியெல்லாம் இருக்கிறது மேல இட்ஸ்லி ஸ்டாண்ட் லோன் பட் இதுக்கு வந்து முடியும் போது ஒரு செகண்ட் பார்ட் இல்லைன்னா கூட கம்ப்ளீட் ஆர்க்ல தான் போய் முடிச்சிருக்கோம் அந்த படம்

டியூரேஷனா நான் எடுத்த படம் டூ ஹவர்ஸ் அண்ட் ஃபார்டி நைன் மினிட்ஸ் சார் நம்ம படத்துல ஒரு ட்ரெடிஷன் இருக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் தேங்க்ஸ் கடலாம் போடுவாங்க இல்ல மாதா அந்த சோ த்ரீ ஹவர்ஸ் வரும் ஆக்சுவலி கொஞ்சம்

So, it is that way quite uh, neutral in its existence, I would like to believe. Prithvi Sarivada Rajesh. Yes, yes. trailer a lot. All the best. Thank you. One minute. ஆக்சுவலாக நீங்கள் வந்து ட்ரெய்லரில் வந்து ஒரு விஷயம் இது பண்ணியிருந்தீங்க அந்த ரஜினியோட பாலிடிக்ஸ் விஷயத்தை பற்றி அதை நீங்கள் இன்ட்ரோவே சொல்லியிருந்தீங்க ஸோ நீங்கள் ரஜினி சார் ரஜினி சார்னா இல்லை அந்த நைன்டீன் நைன்டி நடந்த பேஸ் கடல் நடந்த ஒரு இன்சிடண்ட் நீங்கள் ஹைலைட் பண்ணியிருந்தீங்க இல்லையா ஸோ அதை வந்து நீங்கள் ரஜினி சார் மீட் பண்ணும்போது ரஜினி சார் அதை பற்றி சொல்லியிருந்தாரா இல்லை சௌந்தரிய அதாவது சொல்லியிருந்தாங்களா இல்லை சார் கிட்ட சொல்லல ஐ மீன் ஐ டோன்ட் எனக்கு எனக்கு தெரியல அது உண்மையாக கூட எனக்கு தெரியல எங்கேயோ படிச்சது அப்படி அவரோ அவரோட வண்டி ஏதோ பிளாக் பண்ணிடுச்சு ஸோ பயங்கரமாக கும்பல் வந்ததுங்கிற எங்கேயோ ஐ ஐ ரெடிட் சம்வேர் அண்ட் வென் விவைசிங் லால் சர்ஸ் என்ட்ரி பார்ட் ஒன் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது ஐ தாட் தட் உட் பி அ நைஸ் இன்சிடென்ட் டு கெட் இன்ஸ்பயர் ஃப்ரம் அ ஃபில் மேக்கர் அது எங்களுக்கு வந்து கேரளா ஒன்லி ரெட் அபவுட் இட் அப்படி ஒரு லெஜண்ட் அவ்வளோதான் ரஜினி சார் வந்து பார்க்க போனது வந்து ஐ ஐ ஹட் ஜஸ்ட் ஃபினிஷ்ட் டேக்கிங் த ஃபைனல் அவுட் ஆஃப் மை ட்ரெய்லர் ஃப்ரம் ராதாகிருஷ்ணன் சார் ஸ்டுடியோ ஸோ அது எடுத்து முடிச்ச உடனே ஐ வாண்ட் டு ஷோ ஹிம் மை ட்ரெயிலர் ஃபர்ஸ்ட் ஏன்னா

ஆ ஆ சார் இப்ப எஸ் சார் எஸ் இப்ப இதும் எஸ் சோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கंग्रेட்ஸ் அண்ட் ஆல் தி பெஸ்ட் ஃபார் a பிக் ஹிட் थैंक यू so much சார் இப்ப வந்து actually லால் சார் மஞ்சு மேம் எல்லாமே தமிழ் ஆக்ட்ரஸ்ன்றதனால क्वेश्चन கொஞ்சம் வேற மாதிரி கேக்குறேன் in case lucifer எடுக்கிற ஐடியா இருந்ததுனா சென்னைல ஏதாவது ஒரு ஆக்டர் கூட ஆட் பண்ணிக்க முடியுமா A3 2 ல இருக்கு அப்படியே ஆமா okay mohana kishore இருக்காங்க இந்த இந்த I think there are multiple people from uh, tamil speaking actors and uh, not மேபி பிக் ஸ்டார்ஸ் நிறைய பேர் இருக்காங்க இல்ல சார் சார் இப்போ இருக்கட்டும் அந்த அந்த மாதிரி மாதிரி யாராவது நடிக்கிற தெரியல ப்ரீ வந்து சொல்லி ரைட்டிங் யூ ஐடியா ஒன்ஸ் ஒரு ஒரு பண்ணி வரும்போது ஒரு தமிழ் இருந்தால் ஐ லவ் டு ஒர்க் வித் ஆல் தோஸ் சார் நீங்க எவ்வளவு பெரிய स्टारனு தெரியணும்ல எவ்வளவு நேஷனல் அவார்டு வாங்குறாங்கன்னு தெரியும் ஆனா நீங்க ஜெயிலர் படத்துல கஸ்டோன் பண்ணீங்க கமன் சார் கூட என்ன போலور பண்ணீங்க விஜய் கூட ஜில்லால கொஞ்சம் எக்ஷன் பண்ணாங்க இந்த மாதிரி ஹீரோ மலையாளத்துல அப்படி பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாது எப்படி உங்களுக்கு இந்த மனசு வருது இந்த மாதிரி கரெக்ட் பண்ண ஹாம் ஆக்டர் லேட்டஸ்ட் சிம்பிள் திங் அதுக்கு கெஸ்ட் ஹோலே அதன்னுமில்லை அது திஸ் இஸ் லைக் எ பியூட்டிフル எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் அவர் கல்ச்சர் आवर லவ் யுவர் ஃப்ரெண்ட்ஷிப் அவர் எந்த படத்தில் ஆக்ட் பண்ணான் இல்லாமல் கேட்டால் கண்டிப்பாக ஆக்ட் பண்ணலாம் இஃப் யூ ஹேவ் த டேட்ஸ் இதே டெஃபினெட்லி ஐ இல் ஒர்க் சின்ன ரோலுக்கு யாராவது கொடுத்தா கூட நான் ஒர்க் பண்ணும் இஃப் ஐ கேட் த டைம் தேங்க்யூ மோகன்லால் சார் ஆக்சுவலாக சமீப சமீப காலமாக பார்த்தீங்கன்னா மலையாள இண்டஸ்ட்ரி வந்து டவுனில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மலையாள சினிமா வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படின்லாம் தகவல் பரவிட்டுருக்கு ஆனா பட் எம்ரான் வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ரெண்டாயிரம் கோடி ஆயிரம் கோடின்னு சொல்லிட்டு இருக்காங்க நேற்று வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு வார்த்தை கேட்கல நல்ல படங்கள் வந்துட்டு இருக்கே எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இது மாதிரி ஜெயம் பராஜயம் எல்லாம் வரும் அதுக்காக க்ளோஸ் பண்ண முடியுமா ஒரு இண்டஸ்ட்ரி இட்ஸ் ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் அல்ல எத்தனை பேரோட பிளட் அண்ட் ஸ்வெட்டு தான் அந்த இண்டஸ்ட்ரி தப்பா நினைக்காத இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லிவிடாதுங்க சார் மோகன்லால் சார் சார் இங்க இப்போ சபரிமலைக்கு போயிட்டு மம்முட்டி சாருக்கு உடல் நலம் தேரணும் அப்படின்னு நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க சோ உங்களுடைய அந்த ஆழமான நட்பு பத்தி ஏதாவது சொல்லுங்களேன் அதுக்கு எதுக்கு சொல்லணும் சபரிமலை போய் நான் அவருக்கு வேண்டிட்டு வீடு பூஜா அது தேவசம் அந்த தேவசம் போர்டில் யாராவது சம்படி லீக் தட் ரெசீட் டு த ப்ரெஸ் அது எதுக்கு சொல்லணும் இட்ஸ் ஆல் வெரி பர்சனல் அல்ல உங்களுக்காக ஒரு ஒரு ஆள் ஒரு ஆளு ஒரு ப்ரே பண்ணுறது வை ஷுட் யூ டெல் இல்லை நிறைய பேர் பாருங்கள் ஓ ஐ இல் ப்ரே ஃபார் யூ என்ன அப்படியே வேற ஏதாவது பேசிகிட்டு இருக்கும் இஃப் ஐ ப்ரே ஃபார் யூன்னு சொன்னால் யூ மஸ்ட் ப்ரே இல்லை ஸோ அது மாதிரி என்னோட ஃப்ரெண்ட் அவர் என்னோட ஒரு பிரதர் ஸோ இட்ஸ் நத்திங் ராங் உங்களுக்காக நான் ப்ரே பண்ணலாம் உங்களே பார்த்தாலும் ஒரு சபரிமலை சாமி மாதிரி இருக்கு தேங்க தமிழ்நாட்டிலையும் மம்முட்டி சாரோட ஹெல்த் பற்றி நிறைய காண்ட்ரவர் நிறைய நீங்க ஒரு ஃப்ரெண்டா இருக்கீங்க உண்மையிலே அவர் எப்படி இருக்காரு ஃபைன் பேசினாரா திஸ் இஸ் அவருக்கு என்னமா ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் இருந்தது எல்லாருக்கும் இருக்கும் அது மாதிரி தான் ஓகே தேங்க்யூ சார் Anupama from Deccan Chronicle. Hello, hi. Uh, congratulations and for the entire team. From morning, the internet has been buzzing with the news, like uh, you know, the uh, advance booking for Embran is uh, 6.5 lakhs and it has crossed 10.8 crores, which is unheard in even for a Bollywood film. So, how do you feel about that? Well, I mean, like just before I came here, is when my producer called me and said uh, we have just crossed. உண்மையா இது எதிர்பார்க்கலி இது வந்து ஒரு ஒரு வெரி சக்ஸஸ்ஃபுல் பிலமோட ஃபாலோ அப் அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும் way, way beyond anything that we could have imagined and I am very, very humbled and thankful for it and I hope on 27th, uh, we live up to all these expectations that you have placed upon us. Yeah. Thank you. Yes. Thank you. Thank you, sir. No, now, no, it's time uh, one for the photo opportunity. Uh, this is to, uh, I am sorry, uh, to the gentleman over there, uh, to Mr. Abhim, Abhimanyu, because during the course of his speech, one day, he was just yes. uh, to saying… To who? That, to who? To Mr. Abhimanyu. Yeah. Um, sir, so you during the course of your speech said that uh, uh, Malayalam cinema every two years with a low budget they've been able to make an impact at the national level. You coming from Bollywood, is there other lessons that Bollywood is taking from Malayalam cinema and from the South in particular? Uh, they should and they must before it's too late. <laughs> <laughs> Thank you, sir.